வாய் பேச முடியாத ஊமை என கூறி நான்கு ஆசிரியர்களிடம் செல்போன் திருட்டு. உதவி கேட்பது போல் நாடகமாடி நூதன முறையில் திருடிய மர்ம நபர். ranipettai யில் அடுத்தடுத்து பரபரப்பு சம்பவம். என்ன நடந்தது? ranipettai மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்தில் நூற்று இருபத்தி ஓரு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. அரக்கோணம் ஒன்றியம் தணிகை போளூர், வளர்புரம், பெருமூச்சி ஆகிய ஊராட்சிகளில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் கடந்த வெள்ளிக்கிழமை மர்ம நபர் ஒருவர் சென்று தான் வாய்ப்பேச இயலாத ஊமை மாற்றுத்திறனாளி என கூறி அதற்கான கடிதங்களை அளித்து உதவி கேட்டுள்ளார். தொடர்ந்து ஆசிரியைகளின் கவனத்தை திசை திருப்பி அவர்களுடைய விலை உயர்ந்த செல்போன்களை திருடிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். ஒரே நாளில் அடுத்தடுத்து மூன்று பள்ளிகளில் தான் ஊமை என கூறி உதவி கேட்பது போல் நடித்து ஆசிரியர்களின் செல்போனை திருடி சென்றுள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக அரக்கோணம் வட்டார கல்வி அலுவலகத்தால் ஆசிரியர்களுக்கு குறுந்தகவல் ஒன்று அனுப்பப்பட்டது. அந்த குறுந்தகவலில் புதிய நபர்கள் பள்ளிக்கு வரும்போது அவர்களிடம் கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் நடந்து கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டது. இருப்பினும் மற்றொரு பள்ளியிலும் அந்த மர்ம நபர் கைவரிசை காட்டியுள்ளார். இந்நிலையில் கடந்த திங்களன்று சோளிங்கர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள எடப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிக்கு சென்ற மர்ம நபர் ஒருவர் பணியில் இருந்த ஆசிரியையிடம் தான் வாய்ப்பேச இயலாத ஊமை என கூறி அதற்கான கடிதங்களை கொடுத்துள்ளார். அப்போது ஆசிரியை இங்கு கண்காணிப்பு கேமரா உள்ளது, உள்ளே வரக்கூடாது, வெளியே செல்லுங்கள் என வலியுறுத்தியுள்ளார். ஆனால் அந்த மர்ம நபர் மற்றொரு பக்கமாக வந்து கடிதம் அளிப்பது போன்று ஆசிரியையின் கவனத்தை திசை திருப்பியுள்ளார். தொடர்ந்து டேபிள் மேலிருந்த ஆசிரியையின் செல்போனை நூதன முறையில் திருடிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். அந்த மர்ம நபர் வெளியே சென்ற சிறிது நேரம் கழித்து ஆசிரியையின் செல்போன் திருடு போனது தெரிய வந்தது. இந்த சம்பவம் பள்ளியில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவம் குறித்து வட்டார கல்வி அலுவலர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் அரக்கோணம் மற்றும் சோளிங்கர் போலீசார் விசாரணை நடத்தி மர்ம நபரை தேடி வருகின்றனர். அரக்கோணம் மற்றும் சோளிங்கர் ஒன்றிய அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் பணியில் இருந்த நான்கு ஆசிரியர்களின் கவனத்தை திசை திருப்பி விலை உயர்ந்த செல்போன்களை மர்ம நபர் திருடி சென்ற சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.